இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இன்னும் அவர்கள் பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர் என அவர்களிடம் சொல்லப்பட்டால் நிச்சயமாக நாங்கள் சீர்திருத்தம் செய்பவர்களே என அவர்கள் கூறுகிறார்கள். எச்சரிக்கை, நிச்சயமாக அவர்கள்தாம் குழப்பவாதிகள் ஆவர். ஆயினும் இதனை அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. பல்ல என்ன சொல்கிறான், அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை முஸ்லீமாவும் இல்லை, நடுவில் இருக்கிறான். கேட்டால் என்னங்கிறான், நான் அல்லாஹ்வை நம்புகிறேன்ல, நான் வந்து வேதங்களை நம்புகிறேன்ல, மறுமை நம்புகிறேன்ல, என்னைய வந்து போட்டு நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க? நாங்கள் பேலன்ஸ் பண்ணுறோம், யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் நடுவில் இருந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், பேலன்ஸ் பண்ணுறோம். அவங்கள மாதிரியும் கொஞ்சம் நடந்துக்கிறோம், இவங்கள மாதிரியும் கொஞ்சம் நடந்துக்கிறோம். இப்போ இன்றைக்கி இந்த பேலன்ஸ் பண்ணுற வேலையை யார் பண்ணிருக்கா? முஸ்லீம்கள் பண்ணிருக்காங்க. இன்றைக்கி நம்ம முஸ்லீம்களுடைய லைஃபு கல்ச்சர்லாம் எப்படி இருக்குது? முஸ்லீம்னு அவனே சொன்னால், வாயை திறந்து சொன்னால் மட்டும்தான் தெரியும். இன்னும் ஒரு போஸ்டிங்கு பதவியெல்லாம் வந்து உக்காந்துட்டான்னு வச்சுக்க, அவன் நேம் போர்டு மட்டும் பார்க்கலன்னா கண்டிப்பாக அவன் முஸ்லீம்னு கண்டுபிடிக்கவே முடியாது. போன நீ தொப்பி போட்டு போனால் அவன் சலாம் கூட சொல்ல மாட்டான். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராகவோ ஒரு டாக்டராகவோ உக்காந்துட்டாங்கன்னு வச்சுங்க, டாக்டர் என்னைக்காவது சலாம் சொல்லி கேள்வி பார்த்துருக்கோமா? டாக்டர்லாம் ஆகிட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்க வந்து அப்படி போயிட்டாங்க. அவங்க மூணாவது வானத்துலேருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க. அவங்களாம் சலாமுக்கு ரிப்ளைலாம் சொல்ல மாட்டாங்க. இன்ஜினியர் ஆகிட்டாங்க, பெரிய ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆகிட்டாங்க, ஆஃபீஸர் ஆகிட்டாங்க. அவங்களெல்லாம் வந்து முஸ்லீம்ங்கிறதோட பாய்ங்கிறதோட சாருன்னு தான் கூப்பிட்றது விரும்புவாங்க. அப்போ அந்த மாதிரி போயிடுவாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி போயிடும். அதில் இன்னும் என்ன அப்படின்னா, கல்ச்சர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கல்ச்சரும் எந்த அந்த அந்த கண்ட்ரியில் என்ன கல்ச்சர் இருக்கோ அதை அப்படியே அடாப்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் இஸ்லாம் வந்து வேற ஒரு கல்ச்சரில் வாழ சொல்லியிருக்கும். இப்போ இந்த கல்ச்சரை விடுறது வந்து பாரமாக இருக்கும், புரியுதா? கல்ச்சரை விடுறது வந்து பாரமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து அவங்க போயிடுவாங்க. கேட்டால் என்ன பண்ணுவாங்க, பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் இவங்களும் வந்து கேட்டால் இவங்க என்ன சொல்லுவாங்க, ரசூல்லா இவர் ஒருத்தர் தான் நாங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறோம், சில சில சுன்னத்துகள் தானே நாங்கள் ஃபாலோ இருக்கோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்து அவங்க இது பண்ணுறாங்க. அப்போ அதெல்லாம் சொல்கிறான், இன்னும் மற்ற மனிதர்கள் ஈமான் கொண்டது போல் நீங்களும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என அவர்களிடம் சொல்லப்பட்டால் மூடர்கள் நம்பிக்கை கொண்டது போல் நாங்களும் நம்பிக்கை கொள்வதா என்றே அவர்கள் பதில் சொல்கிறார்கள். எச்சரிக்கை, நிச்சயமாக இவர்கள்தாம் மூடர்கள் ஆவர், எனினும் இதனை அவர்கள் அறிவதில்லை. அவங்கக்கிட்ட போய் மற்ற மனிதர்கள் நம்பிக்கை கொண்டது மாதிரி நீங்களும் நம்பிக்கை கொள்ளலாம்ல, ஏன் முழு முஸ்லீமாக நீங்கள் மாற மாட்டீங்க? இதே அம்மார் பின் யாசிர் இருக்கார், பிலால் இருக்கார், அபூபக்கர் இருக்கார், உமர் இருக்கார், இவரை மாதிரி நீங்களும் முழுசாக முஸ்லீமாக மாறுங்கன்னா இந்த அவங்க முட்டா, அவங்களுக்கெல்லாம் அறிவும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. குடும்ப குட்டியெல்லாம் கொண்டு போய் பசியிலையும் பட்னிலையும் வாட விட்டுட்டு இஸ்லாமுங்கிற பேரில் உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து எவ்வளோ டெக்னிக்காக இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம். நாங்கள் அவங்க எவ்வளோ ஸ்மார்ட்டு திங்கிங் நம்மெல்லாம். நாங்கள் பார்த்தீங்களா, இப்போ அவங்க 3 வருஷமாக அபு தாலிப் கனவாயில் இருக்காங்களா? இப்போ என்னாச்சு? முஸ்லீம்னு வெளிப்படையாக சொல்ல போய் தானே அபுஜெயில் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து 3 வருஷம் கொண்டு போய் இதில் போட்டு வச்சுருக்கான். நாங்கள் என்ன பண்ணோம்? முஸ்லீம்னு காமிச்சிக்கல. ஆனால் என்ன பண்ணுறோம்? வீட்டுக்குள்ளே தொழுகிறோம், தொழுகிட்டு இருக்கோம்ல. அப்போ தொழுகைக்கு சொர்க்கம் இருக்குன்னு இருக்கா இல்லையா? தொழுகைக்குன்னு சொர்க்கத்தில் ஒரு வாசல் இருக்கா இல்லையா? பூந்துரு மாட்டோமா மாட்டோமா? இப்போ அதே தான் இன்றைக்கி பிளானிங்கு. நோம்புக்குன்னு ஒரு வாசல் இருக்குல்ல, எப்படி அதில் கொடுத்தானே ஆகணும். அப்போ அல்லாஹ் அமலை அழிச்சிருவான். நபியை பின்பற்றாமல் ஒரு சில அமல்களை செஞ்சுட்டு அல்லாஹ்கிட்ட கொண்டு போய் மறுமையில் அந்த அமல்களை நீட்டினோம்னா அல்லாஹ் அழிச்சிருவான். அப்போ எந்த அமல்களை ஏற்றுக்குவான்? மொத்த குரானில் என்ன இருக்குன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் அல்லாஹ்ட்ட கூலி எதிர்பார்க்க முடியும். அப்போ இவங்களை பற்றி முட்டாள்கள் நம்பிக்கை கொண்டது போல் நாம் நம்பிக்கை கொள்ளணுமாங்கிறேன். ஏன் இந்த வார்த்தையை பேசுகிறாங்க முட்டாள்கள்ன்ட்டு? ஏன்னா அல்லாவுக்காக ஊரை விட்டுட்டு போகிறது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. ஹிஜ்ரத்து பண்ணுறது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. அபூபக்கர் வந்து அந்த அபுதாலிப் கணவாயில் கொண்டு வருவார்ல, சாப்பாட்டுக்கு என்ன இருக்குது அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிற பொருள்லாம் கொண்டாந்துட்டு வருவார். உமர் ஒரு கழுதையில் கொண்டு வந்துட்டு இருப்பார், இவர் 2 கழுதையில் கொண்டு வந்துட்டு இருப்பார் அபூபக்கர். அப்போ உமர் வந்து சொல்லுவார்ல, நான் இவரை இந்த வயசானவரை என்னால் தோற்கடிக்கவே முடியாதுன்ட்டு. இதே தான் தபுக் போர்லேயும் நடக்கும். நான் உமர்லியானு என்ன ரசூல்லா கேட்பாங்க, தபுக் போர் ரொம்ப கடினமான போர், நிறைய பணம் தேவைப்படுது, வீட்டில் இருக்கிறதெல்லாம் கொண்டாந்து கொடுங்கம்பாங்க. உமர் என்ன பண்ணுவார், வீட்டில் இருக்கிற எல்லாம் எடுத்து பாதியாக வச்சு ஒரு பாதியை வீட்டில் வச்சுட்டு ஒரு பாதி கொண்டாந்து கொடுப்பார். அப்போது இன்றைக்கி சொல்லுவாங்க, இன்றைக்கி நான் அபூபக்கரை தோக்கடிக்காமல் விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அபூபக்கர் லேனோ வருவார், ரசூல்லாட்ட வந்துட்டு அவர் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வருவார். வால்யூமில் உமரை விட கம்மியாக தான் இருக்கும், கொண்டாந்து கொடுப்பார். கொடுத்ததுக்கப்புறம் அபூபக்கர் ரசூல்லா 2 பேர்ட்டையும் கேட்பாங்க, உமர் நீ வீட்டில் என்ன வச்சுருக்கிறேன்னு. வீட்டில் இதே மாதிரி ஒரு மடங்கு இருக்குது, இங்கே எவ்வளோ கொடுத்தேனோ அவ்வளோ வீட்டில் இருக்குங்கிறேன். அவர்கிட்ட கேட்பாங்க, நீ வீட்டில் நீ என்ன வச்சுருக்க அப்படிங்கும்போது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் விட்டுட்டு வந்திருக்கேன் பாரு. யார்? அபூபக்கர். அப்போ என்ன அர்த்தம்? வீடு காலின்னு அர்த்தம். அதே தான் ஒரு ஹிஜ்ரத் பண்ணும்போது வீடு காலி. வீட்டில் அவங்க அப்பாவுக்கு வந்து கல் வச்சுட்டு வந்துடுவார். அவங்க அப்பாவுக்கு கண்ணு தெரியாது. யாருக்கு? அபூபக்கருடைய அப்பாவுக்கு கண்ணு தெரியாது. வீட்டில் தங்க காசு இருக்கும். தங்க காசுலாம் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவார். ஏன்னா மதீனாவில் மிகப்பெரிய வேலை இருக்குது. மதீனாவில் ஒரு அரசாங்கத்தை நிர்மாணிக்க போகிறோம், அதில் நிறைய தேவைகள் இருக்குது, அங்கே நிறைய மனிதர்கள் வரப்போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு வாழ்நாள் பூரா சம்பாதிச்ச காசை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வருவார். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு, ஆயிஷா மகள் தானே, மகள்கிட்ட வந்து தாத்தா வந்து கேட்பார், என் பையன் அபூபக்கர் என்ன வச்சுட்டு போயிருக்கான், எங்கேயோ போயிட்டானே, ஊரை விட்டுட்டு போயிட்டானே, என்ன வச்சுட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, கொஞ்சம் கல் எடுத்து போட்டுட்டு ஒரு பையை எடுத்து இப்படி காட்டுவாங்க, இந்த பையில் பாருங்கள் சில உங்களுக்கு வச்சுட்டு போயிருக்காரு கொஞ்சம் அப்படின்றார். என்ன வச்சுட்டு போயிருக்காருன்னு தெரியும் அவருக்கு, தடவி படுறது தெரியாது இல்லை, அவரும் பார்ப்பார், சரி பரவாயில்ல இவ்வளோவாவது காசு வச்சுட்டு போயிருக்கானே அப்படின்னு உட்காருவார். அந்த அளவுக்கு இருப்பான். இதெல்லாம் வந்து அவங்க பார்வையில் என்ன தெரியுது, முட்டாள்தனமாக தெரியுது. ஈமான் கொள்றதுக்கு என்ன இஸ்லாத்தில் அப்போ என்ன பண்ண, அல்லாண்ண தொழுதா போதாதா, நோன்பு வச்சா போதாதா, அதுக்கெல்லாம் இந்த கிறுக்குத்தனமெல்லாம் பண்ணணுமா, வாழ்க்கையை விட்டுட்டு இப்படியெல்லாம் சுற்றணுமா, இவ்வளோலாம் போட்டு நம்ம எனர்ஜி போட்டு எஃபர்ட் பண்ணுமா, படிப்பு என்ன ஆகுறது, நம்ம லைஃப் என்ன ஆகுறது, நம்ம செட்டில் ஆன. இப்போ நேற்று ஒரு டாக்டர் அடக்கம் பண்ணிட்டு வந்தோம், 26 வயசு பொண்ணு, 26 வயசு பொண்ணு, கல்யாணமாகி 2 மாதம் டாக்டரு அடக்கமாயிட்டாங்க. அப்போ நைட்டு பகலாக படித்த அந்த உழைப்பு பயனெல்லாம் போச்சா? பொண்ணு என்ன நல்ல பொண்ணு அதெல்லாம் நமக்கு தெரியாது, அது அல்லாவாச்சு அவங்களாச்சு. நான் சொல்கிறது என்னென்னா, துனியாவுக்காக, துனியாவுக்கு நமக்கு பயன் தரும்னு சொல்லிட்டு 26 வருஷம் நம்ம எஃபர்ட் போடுறோம்ல, அப்போ அந்த 26 வருஷம் நம்ம மறுமைக்காகவும் கூடவே பேலன்ஸில் அதை விட்டுட்டு இங்கே வர சொல்லலை, ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணணும். அப்போ என்ன பேலன்ஸ் பண்ணணும்னா, இன்னும் குர்ஆன் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அது எல்லாமே கொடுக்கணும். இன்னும் நான் சொல்லலை குர்ஆன் என்ன டிமாண்ட் பண்ணுது, என்னென்ன செய்யணும்னு சொல்லலை, அதோடைய லிஸ்ட்டு ரொம்ப பெருசு. அதான் நான் சொல்லலை, காலம் சூழல் தேவைப்படும். குர்ஆனோட கனெக்டடாக இருக்கும்போது தான் அது வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து ஓப்பன் ஆகும். இன்றைக்கி ஒரே ஒரு நாளில் உட்காந்துட்டு குர்ஆன் என்னெல்லாம் கேட்குது, இஸ்லாம் என்னெல்லாம் டிமாண்ட் பண்ணுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக்காவில் ஒரு தேவை இருக்கும், மதீனாவில் ஒரு தேவை இருக்கும், தபுக் நடக்கும்போது ஒரு தேவை இருக்கும், மக்கா வெற்றியின் போது ஒரு தேவை இருக்கும். சுச்சுவேஷன் மாற மாற தேவைகளும் மாறிட்டே இருக்கும். அப்போது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கை நிச்சயம் கிடையாது. அப்போ நம்ம ஃபோக்கஸ் வந்து மறுமையில் ஜெயிக்கணுங்கிற அந்த டார்கெட் வச்சுக்கிட்டோம்னா என்ன ஆகும்னா, குர்ஆன் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை கொடுத்துடணும். ஆனால் அதை நம்ம செய்யும்போது ஊர் நம்மளை என்ன சொல்லும், பைத்தியக்காரன்னு சொல்லும். ஊர் நம்மளை என்ன சொல்லும், இதெல்லாம் நமக்கு தேவையா, இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கணுமா, இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இது பண்ணணுமா, உங்களுடைய லைஃப்பை வந்து சேலஞ்ச் பண்ணிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அந்த டைமில் வந்து அதான் இங்கே அல்லாஹ் சொல்கிறான், இன்னும் மற்ற மனிதர்கள் ஈமான் கொண்டது போல் நீங்களும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என அவர்களிடம் சொல்லப்பட்டால், மூடர்கள் நம்பிக்கை கொண்டது நாங்கள் நம்பிக்கை கொள்வதா என்றே அவர்கள் பதில் சொல்கிறார்கள். எச்சரிக்கை, நிச்சயமாக இவர்கள்தான் மூடர்கள், ஆயினும் இதை அவர்கள் அறிவதில்லை. இன்னும் இறை நம்பிக்கை கொண்டிருப்போரை அவர்கள் சந்தித்தால் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என கூறுகின்றனர். மேலும் தங்கள் ஷைத்தான்களுடன் அவர்கள் தனிமையில் இருக்கும்போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம், உண்மையில் நாங்கள் அவர்களை பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறோம் என சொல்கின்றனர். அவங்க என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம்கள்ட்ட இருக்கும்போது நான் உங்கள் ஆளுங்கிறது, அவங்க ஆளுங்களோட டீமில் இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க, நான் அவங்க ஆளுங்கிறது. கேட்டால் என்னங்கிறாங்க, அங்கே போய் உட்காந்துட்டு இருந்த அப்படின்னா சும்மா ஓட்டினேன், அவங்கள கிண்டல் பண்ணேன், அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு போனோம்பா. போனால் ஏதோ அவர் என்னமோ மென்டல இது மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு, இவங்கெல்லாம் என்னமோ பயங்கரமாக அப்படியே உருகி உருகி கேட்டுட்ருக்காங்க, ஒரே காமெடியாக இருந்துச்சு அப்படிமா. அப்போ இந்த காமெடி வந்து இவங்களுக்கு காமெடி, அல்லாஹ் என்ன சொல்கிறான், உங்களை பார்த்தா என்ன காமெடியாக இருக்குடாங்கிறான். ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய சுளுக்கு இருக்குன்னு தெரியாமல் உங்களை பார்த்தா இவங்க முஸ்லீம்களை பார்த்து சிரிக்கிறாங்க, அல்லாஹ் என்ன பண்ணுறான், உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பாக இருக்குடாங்கிறான், நான் உன்னை வந்து பரிகாசம் பண்ணுறதுக்கேன் அப்படிங்கிறான். அல்லாஹ் அவர்களை பரிகாசம் செய்து கொண்டிருக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், முனாஃபிக்கு, நாங்கள் அவங்கள கிண்டல் பண்ணிட்டு இருக்கோங்கிறான். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் அவர்களை பரிகாசம் செய்து கொண்டிருக்கான். அட முட்டாள்களா, நீங்கள் கிண்டல் பண்ணலடா, நான் உங்களை கிண்டல் பண்ணிட்டுருக்கேன். அவன் அவர்களுக்கு அவகாசம் அளித்து கொண்டிருக்கிறான். இந்த சும்மா ஃப்ரீயாக விட்டுருக்கான் பாரு, அதுவே கிண்டலுங்கிறான். ஏன்னா நாளுக்கு நாள் உன்னுடைய பாவம் அதிகமாயிட்டே போகுது. இவன் 10 நாளில் செத்தானா 10 நாள் பாவத்துக்கு தண்டனை அனுபவிச்சா போதும். இவன் 20 நாள் வாழ்கிறான், 70 நாள் வாழ்கிறான். இவன் லைஃப் நீளமாக ஆக என்ன அர்த்தம், இன்னும் அவன் பாவம் சேர்த்துக்கிட்டே போய் இந்த நாய் 1ஆம் நம்பர் நரகத்தில் டீப்பில் போய் உழுவணுங்கிறதுக்கு எல்லாம் முடிவு பண்ணிட்டான்னு அர்த்தம். அப்போ நீங்கள் நம்ம பார்க்குறோம்ல, சில பேருக்கு உலகத்தில் ரொம்ப பெரிய அட்டூழியம் பண்ணுவாங்க, வயசு பார்த்தோன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், நமக்கே தெரியும். 75 வயசு, 80 வயசு, 90 வயசுலாம் கடந்து வாழ்ந்துட்டு இருப்பான், நல்லா இருப்பான். இன்றைக்கி 75 வயசில் ஜம்முன்னு அப்படியே அப்படியே ஏறி போயிட்டுருப்பான். நம்மளால் மாடி ஏற முடியாது, மாடி ஏறுவான், ஃப்ளைட் ஏறுவான், அப்படி போவான், அப்படியே சூப்பராக இருக்கும். அது மாதிரிலாம் இருக்காங்க. ஏன் இருக்காங்கன்னா பாவம் அதிகமாக்கிக்கணும்னு சொல்லி எல்லாம் அவங்கள கிண்டல் பண்ணி விட்டுட்ருக்கான். நல்ல ஆளாக இருப்பாங்க, 40 வயசில் போயிடுவாங்க, 50 வயசில் போயிடுவாங்க, 60 வயசில் போயிடுவாங்க. என்னடா அது நல்லவனாக இருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா நன்மை சம்பாரிச்சிருக்கலாம்னா, நன்மைக்கு பரிசு கொடுக்கறதுக்கு எல்லாம் சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிட்டான், அவ்வளோதான். அப்போ அந்த அடிப்படையில் இப்போ இதில் வந்து இவங்க என்ன பண்ணுறான்னா, அல்லாஹ் வந்து அவங்கள கிண்டல் பண்ணுறான், அவர்களுக்கு அவகாசம் அளித்து கொண்டிருக்கிறான். அவர்களோ வரம்பு மீறிய நடத்தையில் கண்மூடித்தனமாக உழன்று கொண்டே இருக்கார்கள். கண்ணு மண்ணு தெரியாமல் அவங்க குருட்டுத்தனமாக போயிட்டுருக்காங்க அவங்க வாழ்க்கையில். இத்தகையோரே நேர்வழிக்கு பகரமாக வழிகேட்டை கொள்முதல் செய்தோர். ஆனால் இவர்களின் இந்த வியாபாரம் லாபம் தரக்கூடியதாக இல்லை. இன்னும் அறவே நேர்வழி பெற்றவர்களாகவும் இவர்கள் இருக்கவில்லை. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேர்வழி விற்றுட்டு வழிகேட்டை இவங்க டீல் பேசி வாங்கிட்டாங்க. நபி இருக்காரு, நபி இருக்கும்போது அவரை ஃபாலோ பண்ணி சொர்க்கத்துக்கு போகிறத விட்டுட்டு, நபி இருக்கும்போதே நபியை தூக்கி போட்டுட்டு இவங்க ஒரு ரூட்டை ஃபாலோ பண்ணிட்டு வாழ்கிறாங்க. இவங்களை விட ஒரு முட்டாள்தனமாக வியாபாரம் செஞ்சவங்க யாரும் இல்லை, இவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக இல்லை அப்படிங்கிறோம். இப்போ இந்த இதிலே இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
இந்த சரியான பாதை காட்டுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. இவரை ஏமாத்துறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறான். இவரை ஏமாற்ற ட்ரை பண்ணி இவங்க மகிழ்ச்சி அடையறான். இது எப்படிப்பட்ட காமெடி அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து டெலிவரிக்கு ஒரு பார்சல் வருதுன்னு வச்சு, நம்ம வீட்டுக்கு தான் வருதுன்னு நமக்கு தெரியல. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட அட்ரஸ் கேட்குறான், எங்கள் எல்விஆர் காலனிக்கு எப்படிங்க போகணுன்ட்டு. நம்ம என்ன பண்ணுறது, பயங்கர காமெடி, நம்ம பயங்கரமான ஆள், என்ன பண்ணுறது, எல்விஆர் காலனிக்கு எப்படி போகணுன்னா கரூர் போகிற அட்ரஸ் காமிச்சு இதில் போங்க அப்படின்றது. அப்புறம் என்னங்க ரெண்டு பேரும் எப்படி பைத்தியக்காரனாகி போயிட்டான் அப்படிங்க. இங்கே வீட்டுக்கு வந்தால் தெரியும் அவன் பைத்தியக்காரன்ட்டு. நமக்கு வர வேண்டிய பார்சல் எங்கேயோ வெளியே போயிருச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன நினச்சாங்க, மண்டை காஞ்சிருப்பான்ல அப்படின்ட்டு. இங்கே வந்துட்டு இன்றைக்கி வர வேண்டிய பார்சல் வரவே இல்லை. இப்போ யார் மண்டை காஞ்சா? அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் காமெடி பண்ணல பாபா, உங்களை வச்சு நான் காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நீங்கள் காமெடி பண்ணல, உங்களை வச்சு நான் காமெடி பண்ணுறீங்க. அதான்.